ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் ஃபேவரட்டான கிரில் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரில் சிக்கன் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மேரினேஷனை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே லெமன் வந்து ரெண்டு மூணு ட்ராப் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸ் எல்லாத்தையும் சேர்த்து மேரினேஷன் பண்ணிடலாம். ஆஃப் அன் ஹவர் போல் நல்லா ஊறி வரட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து அவனை வந்து பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸை சேர்த்து லைட்டாக ஆயில் தடவிக்கலாம். இது வந்து இருபது நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். இப்போது சிக்கன் எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி அவன் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவன் இல்லைனாலும் நீங்கள் கடாயில் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.